Hi, this is Dr.Ranjitha. இன்னைக்கு வந்து நம்ம பேச போற டாபிக் என்ன அப்படின்னா, எதையும் தாங்கும் இதயம்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி டாக்டர்ஸ்க்கு உண்மையாலுமே எதையும் தாங்கும் உறுப்பு எது தெரியுமா? கல்லீரல், லிவர்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் வந்து 500க்கும் மேற்பட்ட வேலைப்பாடுகளை வந்து இது பார்த்துட்டு வருது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் பார்த்தான் அப்படின்னா சுருண்டு விழுந்துருவான். அந்த அளவுக்கான ஒரு வேலைப்பாடுகளா அந்த உறுப்பு பார்க்குது. ஸோ அதுதான் வந்து உண்மையாலுமே எதையும் தாங்கும் ஒரு உறுப்புன்னு நாங்க சொல்லுவோம், கல்லீரல். ஸோ இந்த கல்லீரல் வந்து பாதிப்படைஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து கண்ணு பாதிச்சதுன்னா நம்மளுக்கு அறிகுறி தெரியுது. லங்ஸ் பாதிச்சுன்னா இரும்பல், சளி, கோல்டு இதெல்லாம் பிடிக்குது. கிட்னி பாதிச்சது அப்படின்னா யூரின் மூலியமா தெரியுது, இல்ல கால் வீக்கம் மூலியமா தெரியும். இல்ல வந்து வயிறு வலிச்சதுன்னா வயிறு வந்து நம்ம சாப்பிடும் போது எதுக்களிக்கிறது, வயிறு வலிக்கிறது, அது மூலியமா தெரியுது. பட் லிவர் பாதிச்சதுன்னா மோஸ்ட் ஆஃப் சிம்டம்ஸ் யாருக்குமே தெரிய மாட்டுது. அண்ட் ஆல்சோ சம்டைம்ஸ் அது ஏ சிம்டமேட்டிக்காவும் இருக்கு. ஸோ லிவர் பாதிச்சதுன்னா என்ன அறிகுறிகள் இருக்கு, லிவர் வந்து என்னென்ன வேலைப்பாடுகளை பாக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து அது என்ன வேலை பார்க்குது அப்படின்னா, நம்ம சாப்பிடுறோம், நம்ம என்னென்ன பிடிக்குதோ அதெல்லாமே சாப்பிட்டுறோம். நூடுல்ஸு, ஜங்க் ஃபுட்டு, இதெல்லாமே டாக்ஸின்ஸ் எல்லாமே, ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணி சுத்தம் பண்ணி, அதாவது நம்ம வீடை எப்படி பெருக்கிறோம், பெருக்கி சுத்தம் பண்ணி வெளியே தள்ளுறோமோ அந்த மாதிரி நம்ம உடம்புல சுத்தம் பண்ற ஒரு உறுப்பு அப்படின்னா ஒன்லி ஒன் வந்து நம்மளோட கல்லீரல் தான். ஸோ இந்த கல்லீரல் வந்து இல்லை அப்படின்னா நம்ம உடம்பு என்னத்துக்கு ஆகுன்றதே நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம பாடியில இருக்க வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ், நம்ம பாடியில இருக்க டாக்ஸின்ஸ், கெமிக்கல்ஸ் இது எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தி வெளியேற்றுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கல்லீரல் தான். டீடாக்சிஃபிகேஷன் சொல்லுவோம். ஸோ செகண்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளோட பித்த நீர், அதாவது டைஜஷன் ப்ராப்பரா நடக்கிறதுக்கு இந்த பித்த நீர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை ப்ரொடியூஸ் பண்றதே வந்து இந்த கல்லீரல் தான். மூன்றாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புரோட்டீன் சிந்தசிஸ், நம்மளோட புரதச்சத்து, புரோட்டீன் சிந்தசிஸ், ஃப்ளூயிட் பேலன்ஸ், இது எல்லாமே மெயின்டைன் பண்றது இந்த கல்லீரல் தான். நான்காவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மெட்டபாலிசம். மெட்டபாலிசம்னு நிறைய பேர் சொல்லி கேள்வி. உங்களோட மெட்டபாலிசம் நல்லா சீரா இருக்கு, நல்லா ரெகுலேட்டடா இருந்துச்சு அப்படின்னா பாடி நல்லா இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து குளுக்கோஸ்ல இருந்து கிளைகோஜனா மாறி ஸ்டோர் பண்ணி நம்ம லிவர் தான் வச்சுக்கும். நம்மளுக்கு தேவைப்படுறப்ப அதுதான் வந்து நம்மளுக்கு தேவைப்படுறப்ப அது கொடுக்கும். அந்த ஒரு வேலையை பாக்குறது வந்து நம்ம லிவர் தான். ஸோ அடுத்தது வந்து பிளட் கிளாட் ஆகுற ஒரு ரெகுலேஷன், அதாவது நம்ம பாடியில வந்து ப்ளீட் ஆகுறது, அது அந்த ப்ளீடிங்கை வந்து சீஸ் பண்ணி நிக்க வைக்கிறதுக்கு இந்த கிளாட்டிங் மெக்கானிசம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்குமே நம்மளோட லிவர் வந்து ஒரு முக்கியமான பங்கு வந்து வகிக்குது. அடுத்தது வந்து நம்மளோட பாடியோட இம்யூன் மெக்கானிசம், இதுதாங்க முக்கியமான ஒரு விஷயம். நம்மளோட இம்யூனிட்டியை சூப்பரா மெயின்டைன் பண்றதே வந்துட்டு இந்த லிவரும் ஒரு பங்கு வகிக்குது. அடுத்ததுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஆர்பிசி ப்ரொடக்ஷன், நம்மளோட ரத்த அணுக்கள், சிவப்பு ரத்த அணுக்களை ப்ரொடியூஸ் பண்றதா இருக்கட்டும், அதை பிரேக் டவுன் பண்றது, இது எல்லாமே நம்மளோட கல்லீரல் பண்ணுதுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடுற வைட்டமின்கள் இது எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி நம்ம கல்லீரல் தான் வந்துட்டு இருக்குங்க. இவ்வளோ 500 வேலைப்பாடுகளும் நான் வந்து சொன்னேன் அப்படின்னா அவ்வளவுதான், நம்ம போன்ல இருக்க ஸ்டோரேஜே தீந்துரும். இவ்வளோ விஷயங்களும் வந்துட்டு இந்த கல்லீரல் பண்ணுதுங்க. ஸோ இந்த கல்லீரல் வந்துட்டு இப்ப கண்ணு பாதிச்சுது, இல்ல கிட்னி பாதிச்சுது, லங்ஸ் பாதிச்சதுன்னா அறிகுறிகள் தெரியுது. ஸோ இதே இந்த கல்லீரல் வந்து பாதிச்சுது அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள் தெரியுன்றதை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா யூரின் வந்து ரொம்ப டார்க் எல்லோவா போறது ஃபர்ஸ்ட் அறிகுறி. செகண்ட் அறிகுறின்னு பாத்தீங்கன்னா மலம் கழிக்கிறது, அதாவது ஸ்டூல், நம்ம மோஷன் போறப்ப பாத்தீங்க அப்படின்னா கிளே கலர்ல போறது, அதான் சொல்லுவோம் பழுப்பு நிற கலர்ல போறது, மூட்டு வலிக்கிறது, தசை வலிக்கிறது, வாந்தி வர்றது, கொமட்டல் வர்றது, அதுக்கப்புறம் ரைட் லெக்ல மட்டும் வீக்கம் இருக்கிறது. ஸ்கின்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கத்திரிப்பு கலர்ல இல்லைன்னா ரெட் கலர், சிவப்பு கலர்ல வந்து ரேஷஸ் மாதிரி வருது. ஸ்பைடர் வெப்னு சொல்லுவோம், ஸ்பைடர் மாதிரி வளர்ந்தி வளர்ந்தி அங்கங்க வந்து வெயின்ஸ் வந்து புடைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கிறது. வேற வந்து முக்கியமான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா ஜாண்டஸ், அதாவது கண்ணு, தோல் இது எல்லாமே வந்து மஞ்சள் கலர்ல மாறுறது. ஸோ ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் மஞ்சள் காமாலை. ஸோ இதெல்லாமே வந்துட்டு லிவர் பாதிச்சுது அப்படின்னா இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் தெரியும். காய்ச்சல் இருக்கிறது, கண்ணு ரொம்ப ட்ரை ஆகுறது, இச்சிங்கா இருக்கிறது, ரொம்ப டயர்டாவே இருக்கிறது, இதெல்லாமே ஒரு அறிகுறிகளா இருக்கும். ஸோ இவ்வளோ முக்கியமான ஒரு கல்லீரலை நம்ம ஹெல்தியா வச்சுக்கிறதுக்கு ஒரு சில உணவு முறை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ அது என்னென்ன உணவுகள்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து கிரேப்ஸ், பெரிஸ் இது எல்லாமே எக்ஸலண்டான ஒரு ஃப்ரூட்ஸு நம்மளோட லிவருக்கு. கிரேப்ஸ் நல்லா சூப்பரா ஹெல்ப் பண்ணும் லிவரோட ஹெல்த்துக்கு. செகண்ட் வந்து பூண்டு, கீரை, முள்ளங்கி, மஷ்ரூமு, வால்நட்டு, ஃபிஷ்ஷு, டர்மரிக்கு, ப்ரக்கோலி, காஃபி கூடங்க. காஃபி வந்து அடிக்கடி எடுக்க வேணாம், பட் காஃபியுமே நம்மளோட லிவருக்கு வந்து லிவரோட ஹெல்த்துக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். பெரிய மலை நெல்லிக்காய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பீட்ரூட், காலிஃப்ளவர், கேபேஜ், பாதாம், பிஸ்தா, எல்லா டைப் ஆஃப் பெரிஸும் வந்துட்டு கண்டிப்பா சாப்பிட்டுட்டு வாங்க. நாவல் பழம். அதுக்கப்புறம் நம்ம ஹெல்தியான ஆயில்ஸ் யூஸ் பண்றதுலயும் இருக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், ஹெல்தியான ஆயில்ஸ் அது கீழே அட்டாச் பண்றேன். சமைக்கிறதுக்கு உகந்த ஒரு ஹெல்தியான ஆயில்ஸ் என்னென்ன, அதாவது MUFA, mono unsaturated fatty acids இருக்க ஆயில்ஸ் என்னென்னு சொல்லியிருப்பேன். அந்த ஆயில் யூஸ் பண்றதும் வந்து லிவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த டிரான்ஸ்ஃபேட் ரிலீஸ் பண்ற ஒரு ஆயில்ஸோ, இல்லை ஸ்மோக்கிங் பாயிண்ட் ரொம்ப கம்மியா இருக்க ஆயிலு, இல்லை அதிகமாக டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது, இதெல்லாம் கடையில சாப்பிட்றது, டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட்ஸ், இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஆல்கஹால் கன்சியூம் பண்ணக்கூடாது. இதெல்லாமே பண்ணீங்க அப்படின்னா லிவர் வந்து கெட்டு போயிடும். அண்ட் லிவர் தான் வந்து உங்களை ரொம்ப பாதுகாப்பா உங்களோட பாடியில இருக்க அனைத்து வேலைகளும் இழுத்து போட்டு செய்யற ஒரு ஆள்னா அதுதான். ஸோ அதை வந்து பாதுகாப்பா வச்சுக்கோங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மோஸ்ட் இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ்க்கு என்னோட சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க. Thank you.